அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal பரிசு தொகுப்பு மற்றும் pongal பரிசு தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், pongal பரிசு தொகுப்பு எந்த தேதி முதல் வழங்கப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு pongal பரிசு தொகுப்பு பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக ரேஷன் கடையில் pongal பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு pongal பரிசு தொகுப்புடன் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் pongal பரிசு தொகையாக ஏற்கனவே வழங்கப்பட்டாங்க. அதைத் தொடர்ந்து திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ரூபாய் ஆயிரம் pongal பரிசு தொகையாக வழங்கப்பட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு pongal பரிசு தொகை வழங்கப்படவில்லை. ஆனால் pongal பரிசு தொகுப்பாக பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டாங்க. ஆனா pongal பரிசுக்கு தற்போது வரை எந்த ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியிடப்படாமல் இருக்காங்க. ஆனா இந்நிலையில் இந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளதால் இதுவரை வழங்காத ரொக்க பணம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க மூத்த அமைச்சர் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் மகளிர் உரிமை தொகை மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கியுள்ளதன் காரணமாக நிதி நெருக்கடியை கருத்தில் கொண்டு இந்த தொகை குறைக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் pongal பண்டிகை முன்னிட்டு pongal பரிசு தொகையாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது வரை அதற்கான அறிவிப்பு மட்டும்தான் வெளியிடப்பட்டு வராங்க. ஆனா இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்கள்ல வெளியிடுவார் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது வரை மூன்றாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா இல்ல ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா அப்படின்னு வலியுறுத்தி வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி pongal பரிசு தொகையுடன் pongal பரிசு தொகுப்பாக பச்சரிசி, சர்க்கரை, முழுகிட கரும்பு வழங்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நிகழ்ச்சியில் ஒன்று கலந்து கொண்டு பேசிய தமிழக கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் காந்தி அவர்கள் செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய போது தமிழக அரசின் pongal பரிசு தொகுப்பு தற்போது தயாராகி உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் விநியோகம் விரைவில் தொடங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் அனைத்து மக்களுக்கும் இந்த pongal பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அதன்படி ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal பரிசு தொகுப்பு வழங்க முடிவு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். pongal பரிசு தொகுப்பு கொடுக்கப்பட்டாலும் pongal பரிசு தொகை கூடவே கொடுக்கப்படுவாங்க. ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் pongal பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைத்து pongal பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே pongal பரிசு தொகையும் ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.